வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பயங்கரவாதத்துக்கு
அரச பயங்கரவாதத்துக்கு
பலியான மாஞ்சோலை,
பலியான மாஞ்சோலை
தோட்ட தொழிலாளர்களுக்கு,
தோட்ட தொழிலாளர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தோழர்களுக்கு,
மாஞ்சோலை தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெண்டு பக்கம் இல்ல, ரெண்டு பக்கம் இல்ல, தள்ளிடுங்கப்பா. ரெண்டு பக்கம் எல்லாம் ஒண்ணா
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வழி விடுப்பா.
செல்ஃபிலாம் தூர போயிருங்கப்பா. முன்னாடி போங்கன்னா எப்படிப்பா நீங்க யாரோ ஒருத்தர் போட்டோ
அங்க இல்ல ஒட்டு நங்க
புரிய.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். ஏய், அவ்வளோ பேர் எதுக்கு சைடில்?
அண்ணா அண்ணா அண்ணா, எல்லாம் பின்னாடி போங்கண்ணா, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
இல்லை பிள்ளை நான் பிள்ளை நான்.
உரிமைக்காக போராடி உயிர் நீத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கூலி உயர்வுக்காக போராடி உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்கம். சிறுவன் விக்னேஷ் உள்ளிட்ட 17 போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மாஞ்சோலை தொழிலாளர்களின்
சார் சார் கொஞ்சம் கொஞ்சம்
கூலி உயர்வு கேட்டு உரிமை களத்தில் போராடிய உரிமை களத்தில் போராடி உயிர் நீத்த போராளிகள் 17 பேருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மாஞ்சோலை தொழிலாளர்களின் உரிமை களத்தில் போராடி, உரிமை களத்தில் போராடி உயிர் நீத்த தோழர்களுக்கு 17 பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். காவல்துறையின் வெறியாட்டத்தில், அரச பயங்கரவாதத்தில், அரச பயங்கரவாத ஒடுக்குமுறை வெறியாட்டத்தில் பலியான தோழர்களுக்கு 17 பேருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, சிறுவன் விக்னேஷ் உயிர் நீத்த தோழர்கள், களப்பலியான தோழர்கள் 17 பேருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். காவல்துறையின் வெறியாட்டத்தால், காவல்துறையின் வெறியாட்டத்தால், அரச பயங்கரவாத ஒடுக்குமுறையால் களப்பலியான தோழர்கள் 17 பேருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொஞ்சம் அப்படியே
சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சிறுவன் விக்னேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சிறுவன் விக்னேஷ், உள்ளிட்ட 17 பேருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அரச பயங்கரவாதத்தில் காவல்துறையின் அடக்குமுறையில் உயிர் நீத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அமைத்திடு, அமைத்திடு தமிழக அரசு. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் நினைவு தூண், தொழிலாளர்களின் நினைவு தூண் அமைத்திடு, அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி நதியிலே உயிர் நீத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாத்திடு, பாதுகாத்திடு தமிழக அரசு, தமிழக அரசு. தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு தமிழக அரசு, தமிழக அரசு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு தொழிலாளர்களின் அனைத்து உரிமைகளையும் பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, ரெட்டமலை சீனிவாசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, அந்நிய தமிழர் காயிதே மில்லத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிறுவன் விக்னேஷ், உள்ளிட்ட தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மா மேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தை வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி நதியிலே
உயிர் நீத்த போராளிகளுக்கு வண்டி சொல்லியா? வீர வணக்கம். வருகின்றோம், வருகின்றோம், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே அஞ்சலி செலுத்த வருகின்றோம், வருகின்றோம். பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு தொழிலாளர்களின் உரிமைகளை
தொழிலாளர்களின் உரிமைகளை
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, தொழிலாளர்களை பாதுகாத்திடு. பாட்டாளி வர்க்கத்தை,
பாட்டாளி வர்க்கத்தை
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு.
தாமிரபரணி நதிக்கரையில்,
தாமிரபரணி நதிக்கரையில்,
தாமிரபரணி போராளிகளுக்கு,
தாமிரபரணி போராளிகளுக்கு
நினைவு தூண் அமைத்திடு,
நினைவு தூண் அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு.
நினைவு தூண் அமைத்திடு,
நினைவு தூண் அமைத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. எதிர்வரும் சந்ததிகளுக்கு
எதிர்வரும் சந்ததிகளுக்கு
தாமிரபரணி நதியை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
தாமிரபரணி நதியை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
தமிழக அரசு, தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு.
உயிர் பலிகளை தடுத்திடு. போராடிய மக்கள் மீது வன்முறை தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அரச பயங்கரவாதத்தை கண்டிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மா மேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
ரெட்டமலை சீனிவாசருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே பலி கொண்ட தோழர்களுக்கு, பலி கொண்ட தோழர்களுக்கு அனைவருக்கும் வீர வணக்கம், அனைவருக்கும் வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக அத்து மீறுவோம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, தாமிரபரணி போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, அமைத்திடு, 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 அமைத்திடு. தாமிரபரணி போராளிகளின் நினைவு தூண் அமைத்திடு. தாமிரபரணி நதியிலே அமைத்திடு, அமைத்திடு. நெடுங்கால
தம்பி தம்பி
நெடுங்கால மக்களின் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. அனைத்து தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாத்திடு, தடுத்திடு, தடுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்திடு, தடுத்திடு. உயிர் பலிகளை தடுத்திடு. சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று. உயிர் பலிகளுக்கு எதிராக சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
சமூக நீதி தமிழக அரசு,
சமூக நீதி தமிழக அரசு,
தாமிரபரணி நதிக்கரையில், தாமிரபரணி போராளிகளுக்கு, தாமிரபரணி போராளிகளுக்கு அமைத்திடு, அமைத்திடு. நினைவு தூண் அமைத்திடு.
பார்த்து போங்க, கம்பி பார்த்து போங்க.
கம்பி இருக்கு, பார்த்து போங்க. கூட்டத்தில் போறாங்க, முந்தி அடிச்சு போறாங்க. கீழே கம்பி இருக்கு, பார்த்து போங்க.
இல்ல, இங்க உங்க கூட தான், உங்க கூட. நான் ஒண்ணும் பண்ணல. ஓகே. அண்ணா, அண்ணா, நீ உட்காருண்ணா. உட்காந்து எடுப்பு. தலைவர் வரட்டும், தலைவர் வரட்டும். வாங்க
போட்டோ மட்டும் எடுங்க, தலைவரை பார்த்து போட்டோ.
அண்ணா, எல்லாம் அண்ணா வந்தா நான் தலைவர் வந்துட்டேண்ணா.
கொடி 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 பின்னாடி போட்டுமே.
அண்ணா, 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 இங்கே இல்லை, இங்கே இல்லை, எல்லாம் நிற்கிறாங்க, தெரியலையா? அண்ணா, அண்ணா, ஹலோ, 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 ஏங்க, ஏங்க, ஏங்க. ஹலோ, அண்ணா, ப்ளூ சட்டை அண்ணா, அவர் கூப்பிடுங்க. ஹலோ, ஹலோ. அண்ணா, அண்ணா, இவரு கூப்பிடுங்க, இவரு கூப்பிடுங்க.
மாறு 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 மாறு.
அண்ணா, அண்ணா, அண்ணா. அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க. வாண்ணே. உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. வாங்க, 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 உள்ள போ, உள்ள போ. என்ன? இல்ல, இல்ல, இது பண்ணுங்க.
அவங்க இங்க வர சொல்லுங்க.
தோதாங்க, தலைவர் தோதாங்க. அங்க என்ன அது இல்ல, அந்த பக்கம் வர சொல்லிட்டாங்க அவங்க.
நீங்க கொஞ்சம் பின்னாடி போகணும், எடுக்க முடியல. இல்ல அவரை உள்ள பின்னா போகல, நீங்க வாங்க.
ஏய், வேணே, வேணே.
இங்க பாக்க நீங்க கொஞ்சம்
வந்துட்டு, வந்துட்டு, வந்துட்டு. போதும், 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 போதும். அண்ணா, மீனா கடிக்குதுப்பா.
அண்ணா அண்ணா இங்க பாத்துக்கங்கண்ணா. அண்ணா அண்ணா
மீன் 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 கடிக்குதுண்ணே.
வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
போராளிகளுக்கு
கொஞ்சம் மீன் கடிக்குது கொஞ்சம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
ஏய் மீன் கடிக்குதுப்பா, கொஞ்சம் விடுப்பா. கொஞ்சம்
வணக்கம் வீர வணக்கம்.
ஓகே ஓகே, ஒரு 2 நிமிஷம்.
வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்.
அண்ணா அண்ணா இப்படி வந்துடு, இப்படி.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு, மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். மாஞ்சோலை தொழிலாளர்களே உரிமைகளுக்காக போராடி, கூலி உயர்வுக்கு போராடி, இன்னுயிர் நீத்த போராளிகள் சிறுவன் விக்னேஷ் உள்ளிட்ட 17 பேருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். காவல்துறையின் ஒடுக்குமுறையால், காவல்துறையின் வெறியாட்டத்தால் களப்பலியான தோழர்களுக்கு, பாட்டாளி வர்க்க தோழர்களுக்கு, உழைக்கும் தொழிலாளர்களுக்கு 17 பேருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.